ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், ஊருக்கு போயிட்டு கருவாடு வாங்காமல் வர்றதா என்ன? ஒரு பேக்கெட்டில் நாலஞ்சு கருவாடு வாங்கி ஒரு பை நிறையா கொண்டு வந்தாச்சு. எப்படியும் இது ஆறு மாதத்துக்கு தாங்கும். இது வந்து வாழைக்கருவாடு. இது வந்து குழம்புக்கு ரொம்ப நல்லாயிருக்கும். அதனால் வாழைக்கருவாடு வாங்கியாச்சு. முன்னாடியெல்லாம் கவரில் ஸ்டோர் பண்ணேன். கவர் குட்டி குட்டி கவரில் ஸ்டோர் பண்ணி ஒரு பக்கெட்குள்ளே வச்சுருந்தேன். இப்போ அப்படி இல்லாமல் தனித்தனியாக பாக்ஸு டிமார்ட்டில் வாங்கினது இருந்தது, அதிலேயே போட்டு எல்லாத்தையும் ஸ்டோர் பண்ண ஆரம்பிச்சிட்டேன். இது வந்து சீலா மீனோட துண்டு கருவாடு. இது வந்து குழம்புக்கும் நல்லாயிருக்கும், வறுக்கிறதுக்கும் நல்லாயிருக்கும், தொக்கு மாதிரி செஞ்சாலும் ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். அதுக்கப்புறம் வந்து இது மீதி துண்டு மீதி இருக்கிற இடத்துல எக்ஸ்ட்ரா ஏதாவது கருவாடு இருந்தால் அதுக்குள்ளே போட்டுடலாமே அப்படின்னு சொல்லிட்டு அதை வச்சுருந்தேன். இது எல்லாருக்கும் தெரிஞ்ச எல்லாருக்கும் பிடிச்ச நெத்திலி கருவாடு. இதுவும் வறுக்கலாம், தொக்கு வைக்கலாம், காயோடு சேர்த்து போட்டு கருவாட்டு குழம்பு வைக்கலாம். வெறுசாவும் கருவாட்டு குழம்பு வச்சா ஸ்மெல்லோட நல்லாயிருக்கும், நல்லா வாசனையாக நல்லாயிருக்கும். அதுக்கப்புறம் வந்து எங்கள் ஊரில் இது பண்ணா கருவாடுன்னு சொல்லுவாங்க. இது குழம்புக்கு ரொம்ப நல்லாயிருக்கும். இது வந்து வேறு ஊர்லலாம் எப்படி சொல்லுவாங்கன்னு தெரில, எங்கள் ஊர் சைடு இது பண்ணா கருவாடு. இது பெருசு பெருசாகவும் கிடைக்கும். ஆனால் எனக்கு அன்னைக்கு இதுதான் இருந்தது, அதனால் இது வாங்கிட்டு. அதுக்கப்புறம் வந்து கொல்லி கருவாடு இல்லை கோலா கருவாடுன்னு சொல்லுவாங்க. அந்த பண்ணா கருவாடும் குழம்புக்கு நல்லாயிருக்கும், இந்த கொல்லி கருவாடும் கோலா கருவாடும் வந்து இதுக்கு நல்லாயிருக்கும். இதுக்கு தேங்காய் பால் ஊற்றி தான் வறுக்கணும். வறுத்தோம்னா ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். குழம்புக்கும் தேங்காய் பால் ஊற்றினாலும் ரொம்ப நல்லாயிருக்கும். இது சென்னாங்குன்னி கருவாடு. இது வந்து இட்லி பொடி, நார்மலாக பொட்டுக்கடலையெல்லாம் போட்டு ஒரு பொடி அரைப்போம்ல, அது மாதிரியும் அடி அரைச்சிக்கலாம். இல்லை இதை தொக்காவும் செஞ்சாலும் ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். ஆனால் இதை க்ளீன் பண்ணி அவங்களே ஏற்கனவே க்ளீன் பண்ணி வச்சுருக்காங்க, இருந்தாலும் நம்ம நல்லா க்ளீன் பண்ணி அதை யூஸ் பண்ணணும். துண்டு கருவாட்டில் பத்தாததுக்கு மேலே அந்த பண்ணா கருவாடை போட்டு எல்லாத்தையும் ஸ்டோர் பண்ணிட்டேன். இது ஆறு மாதத்துக்கு கெட்டு போகாது. நான் ஃப்ரிட்ஜில் வைக்கல, வெளியில் தான் வைக்கிறேன். சென்னையில் இருக்கிறதுனால ஒன்றும் ஆகாது அப்படிங்கிறதுனால நான் இப்படி தான் கருவாடை ஸ்டோர் பண்ணிக்கிட்டுருக்கேன். டிமார்ட்டில் வாங்கின பாக்ஸ் எல்லாத்தையும் எடுத்து இதுக்குன்னே வச்சாச்சு. இன்னொரு செட்டு வாங்கணும் அப்படின்னு நான் நினச்சிக்கிட்டு இருக்கேன். இப்படி தான் நான் வந்து கபோர்டில் ஸ்டோர் பண்ணிட்டேன். Thank you.